ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பார்ந்த எங்களுடைய ஆத்ரேயா தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவாகம குருகுலம் பாடசாலை சங்கரமடம் காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது ஆத்ரேயா தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாத பலாபலன்கள். அதாவது ஒவ்வொரு மாதத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த 9 கிரகங்களில் ஒரு 5 கிரகங்கள் அடிக்கடி பயிற்சி ஆகிட்டே இருக்கும். இந்த சனி, குரு, ராகு, கேதுவை தவிர மற்ற கிரகங்கள்லாம் ஒவ்வொரு மாதத்துக்கு மாற்றங்களை கொடுக்கும். அதனால தான் மாச ராசி பலன் பார்க்குறது. பொதுவாக கடந்த 2.5 வருஷமாக பார்த்தோம்னா 4-5 வருஷமாகவே இந்த 12 ராசிகளுக்குமே இந்த 4 கிரகங்கள் சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சியெல்லாம் ஏதோ ஒன்று நன்மையை தராமல் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது மற்ற கிரகங்கள் ஏதாவதுனாச்சும் நமக்கு நன்மையை தருமா இந்த ஆடி மாதத்தில் அப்படிங்கிறதுனால தான் இந்த மாத பலாபலன்கள் அப்படிங்கிறது தலைப்பாக வச்சு பண்ணுறோம். ஏன்னா தமிழ் மாதத்தில் தான் சில கிரகங்கள் பயிற்சி ஆகும். சூரியனில் எடுத்துட்டா தமிழ் மாதம் 1ஆம் தேதி தான் ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போவார். அப்போது இந்த ஆடி மாத பலாபலன்கள் மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் 2025ஆம் ஆண்டு ஆடி மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய இந்த 12 ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை தீமைகள், என்னென்ன பண்ணலாம், எப்படி இருக்கலாங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம முழுமையாக தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். அதில் பார்த்தீங்கன்னா முதலாவதாக நம்ம பார்க்கிறது அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்கள். இந்த 30 நாளில் என்னென்ன பண்டிகைகள் வருது, எதற்கு விரதங்கள் அனுஷ்டிக்கலாம், அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால இந்த விசேஷ தினங்கள் அப்படிங்கிறத அதை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நவகிரகங்களை பிரார்த்தனை பண்ணிப்போம். ஆதித்யாஜ ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. நவகிரகேபியோ நமஹ. மங்களகரமான விஸ்வாவச வருஷம் ஆடி மாதம் 1ஆம் நாள் வியாழக்கிழமை ஆடி பண்டிகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி பண்டிகை அன்னைக்கு தட்சிணாயன புண்ணிய காலம், தேவலோகத்தில் இருள் பொழுது அப்படிங்கிறது ஆரம்பிக்கக்கூடியது தட்சிணாயனம். அதாவது தட்சிணாயனம்னா இடதுகண், உத்தராயணம்னா வலதுகண். இந்த வலதுகண் சுவாமிக்கு இருக்கும் பொழுது சூரியன் சந்திரன். அந்த உத்தராயணம் அப்படிங்கிறது இந்த வலதுகண் சூரியனுடைய அம்சம் முடிந்து தட்சிணாயனம் சூரிய பகவான் தெற்கு நோக்கி பயணிக்கக்கூடிய காலம் அந்த தேவலோகத்தில் இருள் பொழுது. இந்த ஆடி 1லிருந்து மார்கழி 30 வரைக்கும் தட்சிணாயனம். தை 1ஆம் தேதி உத்தராயணம் ஆரம்பம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆடிப்பட்டம் தேடி விதைத்தால் தையில அறுவடை செய்யலாம். இதெல்லாம் அதான் காரணம். சூரிய பகவானுடைய நகர்வுகள் தெற்கு நோக்கி இருக்கிறதுனால தட்சிணாயனம்னு பேர். ஆடி பண்டிகை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் 4ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆடி கிருத்திகை, முருகப்பெருமானுக்கு உகந்த தினம். 2 கிருத்திகை வருது. பின்னாடி வரக்கூடிய கிருத்திகை தான் மிகச்சிறப்பு. எப்போவுமே ஒரு மாதத்தில் 2 நட்சத்திரமோ 2 திதியோ வந்தால் ரெண்டாவது வரக்கூடியது எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. இதுவும் கிருத்திகை தான். அன்னைக்கும் சுப்பிரமணியரை மேற்கோள் காட்டி விரதங்கள் இருக்கலாம். ஆடி மாதம் 6ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை பிரதோஷம், சிவபெருமான் வழிபாடு செய்வது மிகவும் உத்தமம். ஆடி மாதம் 8ஆம் நாள் வியாழக்கிழமை ஆடி அமாவாசை, பிதர்களுக்கு மிக உகந்த தினம். அதாவது ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, மாலையபட்சம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ரொம்ப சிறந்தது. பிதர்கள் முன்னோர்களை நினைத்து வழிபடக்கூடிய ஒரு மிகச்சிறந்த தினமாக கருதப்படுது. ஆடி மாதம் 8ஆம் நாள் வியாழக்கிழமை அன்னைக்கு சம்பவிக்கிறது. ஆடி மாதம் 11ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை வாஸ்து நாள். வாஸ்து பகவான் நித்திரை விடுதல்னு சொல்லுவாங்க. வாஸ்து பகவான் எப்போ தூங்கிட்டே இருப்பார். அந்த அன்னைக்கு தான் முழிப்பார். வருஷத்தில் ஒரு 6 தடவை இந்த மாதிரி நடக்கும். இந்த புதிய கட்டடங்கள் துவங்குவதற்கு இந்த வாஸ்து நாள் அப்படிங்கிறது மிகவும் அவசியம். அந்த அன்னைக்கு வாஸ்து பகவான் எந்திரிச்சு பல் தேய்ச்சி ஆகாரங்கள் பண்ணிட்டு தாம்பூல தாரணம் வெத்தலை பாக்கு போடுற நேரத்தில் இந்த வாஸ்து பூஜை பண்ணணும். காலை 7:45 மணி முதல் 8:15 மணி வரை அந்த நேரம் சம்பவிக்கிறது. புதிதாக கட்டடங்கள் துவங்க இருக்கிறவங்க அந்த நேரத்தில் அது பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆடி 12ஆம் நாள் திங்கட்கிழமை ஆடி பூரம். அம்பாள் ஆலயங்களில் விசேஷம். அம்பாளுக்கு வளைகாப்பு அப்படிங்கிறது நடக்கும். சுக்ல சதுர்த்தியும் கூட விநாயகப் பெருமானுக்கு உகந்த தினம். ஆடி 14 புதன்கிழமை வளர்பிறை சஷ்டி, முருகப்பெருமானுக்கு விரதங்கள் மேற்கொள்வது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஆடி மாதம் 18ஆம் நாள் ஆடிப்பெருக்கு, எல்லாருக்கும் தெரியும். ஆடிப்பெருக்கு ரொம்ப விசேஷம். ஆடி பண்டிகை 18. ஆடி 20ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை வளர்பிறை ஏகாதசி, பெருமாள் மகாவிஷ்ணுவுக்கு விரதங்கள் மேற்கோள் காட்டியிருக்கலாம். ஆடி மாதம் 21ஆம் நாள் புதன்கிழமை சுக்லபக்ஷ மகா பிரதோஷம், வளர்பறை பிரதோஷம். ஆடி மாதம் 23ஆம் நாள் வெள்ளிக்கிழமை பௌர்ணமி கூட வரலட்சுமி விரதமும் சேர்ந்து வருது. சுமங்கலி பெண்கள் வீட்டில் அம்பாள் முகம் வைத்து இந்த லக்ஷ்மி நோன்பு அப்படிங்கிறத சரடெல்லாம் வச்சு கட்டிப்பாங்க. சுமங்கலிகளுக்கெல்லாம் புடவை ஜாக்கெட்லாம் வச்சு கொடுத்து இந்த வரலட்சுமி விரதம்னு அந்த பெரிய பண்டிகையை ஒரு வீட்டில் அதை எடுத்திருப்பாங்க. அது நடக்கும். பௌர்ணமியும் கூட அன்னைக்கு அம்பாளுக்கு உகந்த தினம். ஆடி மாதம் 24ஆம் நாள் சனிக்கிழமை ஆவணி அவிட்டம். ரிக்வேதம் யஜுர்வேதம் உள்ளவர்கள் ஆடி மாதத்திலே வந்துடுது. பூணூல் பண்டிகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆவணி அவிட்டம் அன்றைய தினம் நடக்கிறது. மறுநாள் காயத்ரி ஜபம். ஆடி மாதம் 27ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை சங்கடகர சதுர்த்தி. விநாயகப் பெருமானுக்கு விரதங்கள் மேற்கொண்டு மாலை வரைக்கும் விரதம் இருந்து விநாயகரை வழிபடுவது மிகவும் உத்தமம். ஆடி மாதம் 31ஆம் நாள் சனிக்கிழமை ஆடி கிருத்திகை அன்னைக்கு தான் கொண்டாடணும். ரொம்ப விசேஷம். முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுது. அதே மாதிரி ஆடி 31 சனிக்கிழமையே கிருத்திகை அன்னைக்கே கோகுலாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி. வீட்டில் கிருஷ்ணருடைய பாதங்கள்லாம் வரைந்து சீடை, உப்பு சீடை, வெள்ளை சீடையெல்லாம் பண்ணி வெண்ணெய் இதெல்லாம் வச்சு கிருஷ்ணர் பிறந்த தினம் அன்னைக்கு.
அன்றைய தினம் கொண்டாடுவது மிகவும் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்புக்கெல்லாம் உண்டாகும். இதெல்லாம் வந்து ஆடி மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்கள். நமது நேயர்கள் கண்டிப்பாக எந்தெந்த கடவுள்களை பிடிக்குமோ அந்தந்த விசேஷங்கள் வர அன்னைக்கு விரதங்களிலிருந்து அந்த சுவாமியினுடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொண்டு தொடர்ந்து 12 ராசிகளுக்கு முன்னான ஆடி மாத பலாபலன்களை விரிவாக காண்போம். அன்பார்ந்த எங்களுடைய மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மிதுனராசி நேயர்கள் தங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதத்தில் என்னென்ன நன்மை தீமைகள் நடக்கப் போகுது அப்படிங்கிறத அந்த ஆடி மாத பலாபலன்கள்ங்கிற தலைப்பில் பார்க்குறோம். மிதுனராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னாலே பாவம் பலவித இன்னல்கள், ஜென்ம குரு வேறு இருக்கார், அதனால் பலவித கஷ்டங்கள், வருமானத்தில் பிரச்சனை, எவ்வளோ வந்தாலும் கஷ்டம், வரவுக்கு செலவுக்கும் பத்த மாட்டேங்குது, கடன் தொல்லை தாங்க முடியல, வேலையில் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வேலை, எல்லாரும் நம்மளை இத்தனை நாளாக கடுமையாக மன உளைச்சலுக்கு பேசி பேசியே கொன்னாங்க, என்னடா பண்ண போகிறோம், இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிற பலவித மன இறுக்கத்தோடு தான் இருந்துட்டு இருக்கீங்க. இப்போ இதிலிருந்துனாச்சும் இந்த மாதத்தில் ஏதாவது கிரகங்கள் பயிற்சியாகி ஒரு 5 கிரகம் ஒரு மாதத்துக்கு ஒருக்கா பயிற்சி ஆகிட்டே இருக்கும். அந்த கிரகங்கள்னால ஏதாவது இந்த மாதிரி ஆடி மாதத்தில் மாற்றங்கள் ஏற்பட்டு நம்ம நல்லா இருப்போமா அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்குறோம். முதல்ல இந்த மாதத்தில் 12 ராசிகளில் கிரக நிலைகள் எங்கெங்கே இருக்குது உங்களுக்கு அப்படிங்கிறது பார்த்தோம்னா, ராசியிலே புதன், குரு, சுக்கிரன் சேர்க்கை மிதுனத்தில் இருக்க, 2ஆம் இடத்துல சூரியன், 3ஆம் இடத்துல கேது, 4ஆம் இடத்துல செவ்வாய், 5, 6, 7, 8 ஒன்றும் இல்லை, 9ஆம் இடத்துல ராகு, 10ஆம் இடத்துல சனி. இதுதான் உங்களுடைய கிரக நிலவரம் இந்த மாதத்தில். சரி, ராசியிலே குரு இருக்கிறதுனால என்ன ஆகுது? ஜென்ம குரு ராமர் வனத்திலேன்னு சொல்லுவாங்க. குரு வந்து ராசியில் ஜென்மத்தில் இருக்கும்பொழுது தான் ராமரே வனவாசம் போனார். வீடு வேண்டாம், மனைவி வேண்டாம், மக்கள் வேண்டாம், சொத்து வேண்டாம், சுகம் வேண்டாம், அரண்மனையை விட்டு 16 ஆண்டுகள் வனவாசம் போயிட்டார். குரு வந்து ஜென்மத்தை அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கும். ஜென்ம குரு அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி அமைப்புகள். பட் குரு தனியாக இல்லாமல் புதனோட சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறதுனால இது மிகச்சிறப்பான அம்சத்தை கொடுக்கும். புதன் புதன் வீட்டில் ஆட்சி, ராசிநாதன் ராசியில் ஆட்சி உங்களுக்கு மிகச்சிறப்பு. தொட்டது துலங்கும், கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும், ஞானம், அறிவு, கல்வி நாட்டங்கள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, நீங்கள் சொன்னது தான். வேலையில் 10ல் சனி இருக்காரே அப்படின்னு நினைக்கலாம். இன்னும் ராசிநாதன் ராசியில் உத்தியோகக்காரகன் ஆட்சி பலம் பெற்று விளங்குறதுனால திடீர் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் கிடைக்கும். தனியார் துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, IT, information technology, engineering, computer, online business, stock exchange, பங்கு வர்த்தகங்கள், தொலை தொடர்பு நிறுவனங்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள் இதெல்லாம் தயார் பண்ணுறவங்க, இந்த செல்ஃபோன் தயாரிக்கிறவங்க, அதை பழுது பார்க்கிறவர்கள், விற்பவர்கள், இதெல்லாம் எலக்ட்ரானிக் தான். இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஒவ்வொரு இதுவும் சொல்ல முடியாது. அதில் பணியாற்றக்கூடியவர்கள்லாம் மிகச் சிறப்பாக இருக்கலாம். நான் சொன்னதெல்லாமே கல்வி துறை சிறந்து விளங்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் மிக மிகச் சிறப்பானதொரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் அடையலாம். நல்லா படித்தோம்னா. கல்வித்துறையில் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்க, இவங்களுக்கு எல்லாமே பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். கவலைப்பட வேண்டியதில்லை. வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. சுக்கிரன் ராசியிலே இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யங்கள் ஏற்படும், கருத்து வேறுபாடுகள் விலகும், பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள், பொருளாதார தடை விலகும், ஃபிக்ஸட் டெபாசிட், வைப்பு நிதி இதெல்லாம் உண்டாக்கலாம். சில பேர் வருமானத்திற்காக வெளியூர் பிரயாணங்களை மேற்கொள்ளலாம். ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்க, அதாவது ஜவுளித்துறை, வங்கி, கணக்கு வழக்கு, நிதி சம்பந்தமான தொழில், இதில் இருக்கிறவங்களுக்கு நன்மை. இரண்டாம் இடத்துல சூரியன் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பேச்சில் கவனமாக இருக்கணும். வாக்குஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறதுனால, சூரியன் உஷ்ண கிரகம். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பம், வாக்கு, தனம். இப்போ பேச்சினால் கலகம் அப்படிங்கிறது ஏற்படுத்தும். இந்த மாதம் கொஞ்சம் பேச்சை அடக்கணும். நமக்கே தெரியாது, நம்மளை மீறி பேசிடுவோம். அதனால் தேவையில்லாத பிரச்சனை எங்கெங்கேயோ கொண்டு போய் விட்டுரும். அதனால் யாரும் கேட்டால் கெட்டு போயிட்டு போகிறாங்க, எப்படியோ போயிட்டு போகிறாங்க. நாம் வார்த்தையை கரெக்டாக நமக்கு தேவையானதை மட்டும் பேசி அழகாக பேசணும், அளவாக பேசணும், அறிவாக பேசணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பேசி டக்குன்னு எங்கே தப்பிக்கணுமோ அங்கே தப்பிச்சுக்கணும். இல்லைன்னா ஏதாவது வார்த்தையை விட்டுருவீங்க. இந்த குடும்பமாக இருக்கட்டும், சொந்த பந்தமாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், வெளியிடங்களாக இருக்கட்டும், ஏதோ ஒரு பிரச்சனை தானாக வரும். கொஞ்சம் கவனம் தேவை. தகப்பனாக இருந்தால் தகப்பனாருக்கு உடல்நலம் பாதிக்கப்படும். அதே சமயம் அரசு உத்தியோகம் கிடைக்கும். அரசாங்க பணியாளர்களுக்கு நன்மை. பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் இருக்கும். ப்ரமோஷன் கிடைக்கும் சில பேருக்கு. மூன்றாம் இடத்துல கேது, சகோதர சகோதரிகள் மூலம் நன்மை ஏற்படும். வெளிநாடு போக்குவரத்து அமைப்புகள் உண்டாகும். நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக நிவர்த்தியாகி மருத்துவ செலவுகள் குறையலாம். நான் சொன்ன மாதிரி இந்த அறநிலையத்துறை, பத்திரிகை துறை, சினிமா, இயல், இசை, நாடகம், மியூசிக்கல், எடிட்டிங் பண்ணுறது, இந்த மாதிரி சினிமா சம்மந்தமாக, மீடியா சம்மந்தமாக, ப்ரெஸ் சம்மந்தமாக இருக்கக்கூடியவர்கள், இவங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். அதுக்கெல்லாம் கேதுதான் அதிபதி. அதே மாதிரி வியாபாரிகளுக்கு பெரும் செல்வம். பால், பழங்கள், புஷ்பங்கள், காய்கறிகள், மளிகை பொருட்கள் இதெல்லாம் வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், மொத்த வியாபாரம், சில்லறை வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நன்மைகள் அதிகரிக்கும். நான்காம் இடத்துல செவ்வாய், பூமி, மனை, வீடு, விவசாய நிலங்கள் லாபம்.
தாயார் உடல்நலம் பாதிக்கப்படலாம், மருத்துவ செலவுகள் ஏற்படலாம், கவனம் தேவை. 5ஆம் இடத்துல ஒன்றுமில்லை, 6ஆம் இடத்துல ஒன்றுமில்லை, 7 8 ஒன்றுமில்லை, 9 ராகு மிகச்சிறப்பு. வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டுக்காக வேலை செய்கிறது, இங்கிருந்துட்டே வெளிநாட்டு காசை வாங்கி சம்பாதிக்கிறது, அவங்கள்ட்ட சம்பளம் இங்கே வாங்குறது, இதெல்லாம் நடக்கும். வெளிநாடு யோகம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பொதுப்பணித்துறை, குடிநீர் வடிகால் வாரியம், நீர் சம்பந்தமான தொழில், கடல் சார்ந்த தொழில், ஆறு, நிலம், குளங்கள், மீன்பிடித்துறை, இந்த மாதிரி துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பான ஒரு அம்சம் அப்படிங்கிறது ஏற்படுது. 10ஆம் இடத்துல சனி, இரும்பு சம்பந்தமான தொழில், தொழிற்சாலை, factory, foundry industries, oil mill, petrol bunk, leather work, lathe work, rubber work, welding work, உரம், ரசாயனம், பூச்சி மருந்து, நிலக்கரி சுரங்கங்கள், டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ், டூரிஸ்ட் வேன் வச்சுருக்கிறவங்க, அதில் பணியாற்றக்கூடியவர்கள், ஓட்டுநர், நடத்துனர்கள், இதில் எல்லாம் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பு. பொதுவாக மிதுனராசின்னு எடுத்துட்டோம்னா இந்த மாத பலாபலன்கள் ஒரு 90% நன்மைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 90% நன்மைகள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு 90% நன்மைகள், சுயதொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கு 80% நன்மைகள் ஏற்படுது. மிதுனராசி நேயர்கள் முக்கியமான பணிகளை தவிர்க்க வேண்டிய சந்திராஷ்டம தினம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆடி மாதம் 22ஆம் நாள் வியாழக்கிழமை இரவு 9:13 முதல் ஆடி மாதம் 25ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 4:02 வரை சஞ்சரிக்கிறது. இந்த நேரத்தில் முக்கியமான பணிகளை தவிர்த்து இறை வழிபாடு மேற்கொள்வது மிகவும் அவசியம். இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் பச்சை, அனுகூலமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 7. வணங்க வேண்டிய தெய்வம் வெங்கடாஜலபதி மகாவிஷ்ணு. பெருமாளை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.